அனைவருக்கும் வணக்கம். மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை காண aanmeegam Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ வாங்க, பிறக்கப் போகின்ற மாசி மாதம் ஒரு அற்புதமான மாதம். இந்த அற்புதமான மாதத்தில் உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், உங்களது குடும்பம் எப்படி இருக்கும், திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா, தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா, உங்களது கடன் பிரச்சனை தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொளியில் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி மாசி மாதம் ஒன்றாம் தேதி உங்கள் ராசிக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது பகவானும், கலத்திரஸ்தானத்தில் சூரியன் புதன் சனி பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் ராகு பகவானும் சுக்கிர பகவானும், தொழில் ஸ்தானத்தில் குரு பகவானும், லாபஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் வக்ரமடைந்த நிலையிலும் சஞ்சரித்து வருகின்றனர். மற்றும் இந்த மாதத்தில் கிரக மாற்றங்கள்னு பார்த்துக்கிட்டோம்னா, மாசி மாதம் ஒன்பதாம் தேதி செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதனைத் தொடர்ந்து மாசி மாதம் பதினான்காம் தேதி புதன் பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அதனைத் தொடர்ந்து மாசி மாதம் இருபதாம் தேதி சுக்கிர பகவான் வக்ரம் அடைகிறார். அதனைத் தொடர்ந்து மாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன் பகவானும் வக்ரம் அடைகிறார். இந்த கிரக மாற்றங்கள் மற்றும் கிரக நிலை காரணமாக பிறக்கப் போகின்ற மாசி மாதம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நீங்கள் செய்யும் அனைத்து காரியங்களிலும் அனுகூலம் உண்டாகும். முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் எதிர்பாராத பண வரவுக்கும் வாய்ப்பு உண்டாகும். இந்த மாதத்தில் ராகு பகவான் சாதகமாக சஞ்சரிப்பதால் முன்னேற்றத்திற்கு தடை இருக்காது. புதிய பொருட்களின் சேர்க்கை உண்டாகும். சிலருக்கு பயணங்களும் அதன் மூலம் ஆதாயமும் ஏற்படும். கலத்திரஸ்தானத்தில் சனி, சூரியன், புதன் பகவானின் சேர்க்கையால் புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். இந்த மாதத்தில் அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிர பகவான் சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் அடிக்கடி வீண் விவாதம், கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் தோன்றக்கூடும். எனவே இந்த மாதத்தில் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. மாசி மாதம் ஒன்பதாம் தேதி செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தி அடைவதால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாகும். குழந்தைகள் வகையில் பெருமை சேரும். உறவினர்கள் வருகையும் அவர்களால் உதவிகளும் இந்த மாதத்தில் உண்டாகும். தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரித்து வருவதால் உத்தியோகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். இருந்தாலும் சக ஊழியர்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். கூடுமானவரை உங்கள் பணிகளில் மட்டுமே கவனத்தை செலுத்துங்கள். உயர் அதிகாரிகளுடன் பேசும் பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். அவர் கோபத்தில் எதுவும் கூறினாலும் மௌனமாக இருப்பது இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்லது. லாபஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரிப்பதால் தொழில் மற்றும் வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். போட்டிகள் அதிகரிக்கும். சக வியாபாரிகளால் மறைமுக எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டி இருக்கும். வீண் அலைச்சலும் அதனால் மன சோர்வும் உடல் அசதியும் இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டாகப் போகிறது. வியாபாரத்தை முன்னிட்டு வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள நேரிடும். புதிய முயற்சிகள் இந்த மாதத்தில் எதுவும் மேற்கொள்ள வேண்டாம். அரசாங்க காரியங்களும் தாமதமாகவே முடியும். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்பத்தில் அனைவரையும் அனுசரித்து செல்வது நல்லது. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு மனதுக்கு உற்சாகம் தருவதாக அமையும். வேலைக்கு செல்லும் பெண்கள் அலுவலகத்தில் தங்கள் பொறுப்புகளில் கவனமாக இருப்பது மிகவும் அவசியம். மாசி மாதம் பதினான்காம் தேதி புதன் பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் சுப செலவுகள் அதிகரிக்கும். பயணங்கள் மூலம் வீண் அலைச்சலும் காரிய தாமதமும் உண்டாகும். இந்த மாதத்தில் புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். எடுத்த காரியங்கள் கைகூடும். அடுத்தவர்களின் செயலுக்கு பொறுப்பேற்காமல் இந்த மாதத்தில் தவிர்த்து கொள்வது நல்லது. அதே போல பணம் கொடுக்கல் வாங்கலிலும் கவனமாக இருங்கள். தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரித்தாலும் அது அவருக்கு சம வீடாகும். தொழில் வியாபாரம் இந்த மாதத்தில் சுமாராகத்தான் நடக்கும். கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். இந்த மாதத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலும் செலவுகளும் அதற்கேற்ப உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிகம் உழைக்க வேண்டி இருக்கும். எடுத்த காரியங்கள் இருந்து வந்த சுணக்க நிலை மாறும். மாசி மாதம் இருபதாம் தேதி சுக்கிர பகவான் வக்ரமடைய இருப்பதால் குடும்பத்தில் இருப்பவர்களிடம் இருந்து வந்த மன கஷ்டங்கள் அகலும். கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதங்கள் உண்டாகாமல் தவிர்த்து கொள்வது இந்த மாதத்தில் நன்மை தருவதாக இருக்கும். உறவினர்கள் நண்பர்களின் ஆதரவுடன் காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். பெண்களுக்கு இந்த மாதத்தில் வீண் அலைச்சலும் காரிய தாமதமும் ஏற்படலாம். மற்றவர்களுக்காக பொறுப்புகளை ஏற்பதை தவிர்த்து கொள்ளுங்கள். மாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன் பகவானும் வக்ரமடைய இருப்பதால் கலைத்துறையினருக்கு கூடுதல் பணி சுமையை ஏற்க வேண்டியிருக்கும். உங்களது கருத்துக்களை தெரிவிக்கும் பொழுது கவனமாக பேசுவது நல்லது. வீண் அலைச்சல், தடை, தாமதம் இந்த மாதத்தில் ஏற்படலாம். எனவே கவனமுடன் இருங்கள். அதே போல புதிய முயற்சிகளையும் தள்ளி போடுவது இந்த மாதத்தில் நல்லது. மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனைகள் உண்டாகலாம். எனவே இந்த மாதத்தில் மிகவும் கவனமுடன் இருங்கள். அதே போல வாகனங்களில் செல்லும் பொழுதும் எச்சரிக்கையாக செல்வது நல்லது. மனதில் ஏதாவது ஒரு கலக்கம் இந்த மாதத்தில் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். காரணமே இல்லாமல் வீண் பழி சுமக்க நேரிடும். ஒதுங்கி சென்றாலும் வலிய வந்து சிலர் சண்டை போடலாம். எனவே இந்த மாதத்தில் மிகவும் கவனமாக இருங்கள். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற மாசி மாதம் நன்மையான மாதமாக அமையப் போகிறது. சப்தமஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரித்து வரும் நிலையில் உங்கள் ராசிநாதனும் மாதம் முழுவதும் அங்கேயே சஞ்சரிப்பதால் முன்பிருந்த சங்கடங்கள் அனைத்தும் இந்த மாதத்தில் விலகும். உங்கள் ராசிக்கு சூரிய பகவானின் பார்வை கிடைப்பதால் உங்கள் செயல்களில் வேகம் அதிகரிக்கும். துணிச்சலுடன் இந்த மாதத்தில் செயல்படுவீர்கள். வேலையில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். வியாபாரிகள் தங்கள் கிளைகளை வெளியூரில் தொடங்குவீர்கள். ஒரு சிலர் வசிக்கும் ஊரை விட்டு வெளியூர் சென்று வசித்திடக்கூடிய நிலை ஏற்படும். மாசி மாதம் பதினான்காம் தேதி புதன் பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசியில் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்க இருப்பதால் திட்டமிட்ட வேலைகள் அனைத்தும் திட்டமிட்டபடியே நடக்கும். எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். வியாபாரம் தொழில் முன்னேற்றம் அடையும். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். சுக்கிர பகவானின் சஞ்சாரம் மார்ச் மாதம் நான்காம் தேதி வரை சாதகமாக இருப்பதால் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். கணவன் மனைவிக்குள் இருந்த நெருக்கடிகள் ஒவ்வொன்றாக நீங்கும். குடும்பத்தில் அமைதி உண்டாகும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற மாசி மாதம் நன்மையான மாதமாக அமையப் போகிறது.
உங்களுடைய நட்சத்திரநாதன் மார்ச் நான்காம் தேதி வரை பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்கள் எதிர்பார்ப்புகளை பூர்த்தியாக்குவார். வரவு அதிகரிக்கும். உங்கள் முயற்சிகளுக்கு பெரியோர்களின் ஒத்துழைப்பும் ஆதரவும் கிடைக்கும். பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் இதுவரை தடைப்பட்டிருந்த வருமானம் வரத் தொடங்கும். உங்கள் செயல்களில் வேகம் இருக்கும். துணிச்சலுடன் எந்த ஒரு வேலையையும் எடுத்தில் அதில் லாபம் காண்பீர்கள். உங்களை குறை கூறியவர்களுக்கு இந்த மாதம் பாராட்டு பெறுவீர்கள். குரு பகவானின் பார்வை குடும்ப சுக ரோகஸ்தானங்களுக்கு உண்டாவதால் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய கனவு அனைத்தும் இந்த மாதத்தில் பூர்த்தியாகும். உடல் நிலை சீராகும். வழக்குகள் சாதகமாகும். வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் இந்த மாதத்தில் முடிவிற்கு வரும். உங்களுடைய வருமானம் பல மடங்கு உயரும். உத்திரம் ஒன்றாம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற மாசி மாதம் சிறப்பான மாதமாக அமையப் போகிறது. உங்களுடைய ராசிநாதன் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரித்து ராசியை பார்ப்பதால் உற்சாகமாகவும் வேகமாகவும் இந்த மாதத்தில் செயல்படுவீர்கள். நினைத்ததை சாதித்து விட வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்கும். இதுவரையில் சந்தித்து வந்த பிரச்சனைகள் விட்டு வெளியே வருவீர்கள். உங்களுடைய செல்வாக்கு பல மடங்கு உயரும். கணவன் மனைவிக்குள் சிறு சிறு நெருக்கடிகள் ஏற்பட்டிருந்தாலும் இனி அவற்றில் மாற்றம் உண்டாகும். உங்களுடைய நீண்ட நாள் கனவு நனவாகும். வியாபாரிகள் தங்கள் வியாபாரத்தை வெளியூரில் விரிவு செய்வீர்கள். ஒரு சிலர் சொந்த வீடு கட்டி பால் காய்ச்சுவீர்கள். ஒரு சிலர் வேலை தொழில் காரணமாக வசிக்கும் ஊரை விட்டு வெளியூர் சென்று வசிப்பீர்கள். அலுவலர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்கும். பணியாளர்களின் நிலை உயரும். உங்கள் செயல்களில் எதிர்பார்த்த லாபம் இந்த மாதத்தில் கிடைக்கும். முடங்கி இருந்த தொழில் மீண்டும் இயங்க ஆரம்பிக்கும். உடல் நிலையில் ஏற்பட்ட சங்கடங்கள் ஒவ்வொன்றாக விலகும். உங்கள் முயற்சிகளுக்கு பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். உழைப்பாளர்களின் நிலை இந்த மாதத்தில் பல மடங்கு உயரப்போகிறது. விவசாயிகள் எதிர்பார்த்த லாபத்தை இந்த மாதத்தில் அடைவீர்கள். நன்றி, வணக்கம்.